இன்றைய நன்னாளில் இன்று பூராடம் நட்சத்திரம் அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் தொடங்கின பூராடம் நட்சத்திரம் இன்று ஒவ்வொரு மாதமுமே மதுரையம்பதியில் உள்ள மதுரையில் உள்ள பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தில் உழைப்பின் மேன்மையை சொன்ன சைவ சமயத்தை பெருமைப்படுத்திய மதுரை மக்களை போற்றிய இறைவனே தேடி வந்த இந்த மதுரையம்பதியில் சொக்கநாத பெருமானாக சொக்கநாதனாக வைகைக்கரையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு அங்கையர்கனி உடனுடைய சொக்கநாத பெருமானுடைய ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பூராட நட்சத்திரம் என்று நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் ஆலவாய் அருட்பணி மன்றம் துணை கொண்டு நடத்தி வருகிறது. இன்றைய பொழுது சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அடியாருடைய திருப்பறவைக்கு எத்தனையோ ஊர்கள் இருக்கும் பொழுது மதுரையம்பதியை தேர்ந்தெடுத்து இந்த வையை கரையில், வையைங்கிறது வைகைன்னு ஆயிடுச்சு, வையை கரையில் கடலில் சேராத, கடலில் சென்று அடையாத ஒரு அற்புதமான ஒரு ஆறு வைகை ஆறு. அந்த ஆற்றங்கரையில் வந்து அமர்ந்து இந்த திருவிளையாடலை தொடங்கின நாள் பூராட நட்சத்திரம். அந்த பூராட நட்சத்திரம் அன்று அடியார்கள் சூழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் ஆலவாயார் மன்றம் அம்மையப்பருக்கு நூற்றி எட்டு மூலிகை பொடியால் அப்படியே நன்னாள் பெருந்திருவிழா நடைபெற்று வருகிறது. இன்னும் இன்னும் இந்த நிகழ்வு எண்ணிலடங்கான விஷயங்கள் இருக்குது. இது பாண்டிய நாட்டு கலாச்சாரத்தோட கட்டடக்கலை, மேலே வந்து விஜயநகர பேரரசுடைய கட்டடக்கலை. ஒரு காலத்தில் வெட்டு வழியாக இருந்தபோது அடியாருடைய ஒத்துழைப்போடு அருங் அடியாருடைய கருணையால் இந்த மேற்கூரை அமைக்கப்பட்டு இன்னும் இந்த ஆலயத்தின் மேன்மையை சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுமே அந்த பிட்டு திருவிழா வந்து ஆவணி மாதம் நடக்குது. பூராட நட்சத்திரம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். பன்னெண்டு மாதங்களில் பதினோரு மாதங்கள் நாங்கள் வந்து அபிடேகத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறோம். பன்னிரெண்டாவது மாதம் மிகப்பெரிய திருவிழாவாகிய மதுரையின் அடையாளமாகிய மதுரையின் அடையாளமே இந்த பிட்டு திருவிழா தான். பல பேருக்கு தெரியாது.
பிட்டுக்கு மண் சுமந்த திருவிழாவே ம மதுரையோட அடையாளம். எப்படி உத்தரகோசமங்க முதல் கோயில் சொல்கிறாங்களோ, சிதம்பரத்தை சொல்கிறாங்களோ, அந்த அளவுக்கு புகழ்பெற்ற சிறப்பானதும் ஒரு ஆலயம். ஏவா அந்த வகையில் இந்த ஆலயத்தை காண வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இன்னுமே பார்த்திங்கன்னா மதுரை என்பதுங்கிறது கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளாக தலைநகரமாக உயிர்ப்போடு இருக்கும் ஒரு மதுரை என்பது. ஒவ்வொரு ஊருக்கும் பெருமை உண்டு. பெருமையே மதுரைங்கிறப்ப என்ன சொல்கிறது?